அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு 4 ஆசனாவும் அப்படியே சேர்த்து வந்து ஒரு சின்ன சீக்வன்ஸ் மாதிரி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இடது காலை மடக்கிக்கலாம், வலது காலை மடக்கிக்கலாம். வஜ்ராசனால வந்து உட்காந்துருவோம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். முதல்ல வந்து பண்ணக்கூடிய asana வந்து chaturanga asana இல்லைன்னா பிளாங்க் போஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறமேட்டு அஷ்டாங்க நமஸ்கார், அதுக்கப்புறம் புஜங்காசனம், அதுக்கப்புறம் parvatasana. இந்த 4 ஆசனாவும் சேர்ந்து வந்து ஒரே நேரத்தில் அப்படியே அடுத்து அடுத்து செஞ்சுட்டே வரப்போகிறோம். அப்படியே வந்து நிறைய ரவுண்ட்ஸ் வந்து அதே மாதிரி நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவோம். இப்போது இந்த சதுரங்களை மட்டும் கொஞ்சம் காலும் கையும் வந்து அலைன்மெண்ட் வந்து கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து parvatasana போயிட்டு அதுலேருந்து வந்து நம்ம வந்து chaturanga asana போயிடலாம். இந்த மாதிரி வஜ்ராசனால உட்காந்துட்டு கை முன்னோக்கி நல்லா எடுத்து முட்டி போட்டு parvatasana வந்துருங்க. parvatasana வைக்கும் போது கால் குதி கால் வந்து கீழே இருக்கணும். இப்போ அப்படியே உங்கள் உடம்ப மட்டும் இப்படி முன்னோக்கி வந்து இப்படி தள்ளணும். தள்ளிட்டு நேராக பார்க்கலாம். இது chaturanga asana. அதுக்கு அடுத்தது முட்டியை கீழே வச்சுட்டு அஷ்டாங்க நமஸ்கார். பின்பகுதி மட்டும் தூக்கி இருக்கணும். அடுத்தது அப்படியே உடம்பு இப்படி முன்னோக்கி போய் புஜங்காசனம், மறுபடியும் parvatasana. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இது வந்து ஒரு சுற்று. அதாவது parvatasana, chaturanga asana, அஷ்டாங்க நமஸ்கார், புஜங்காசனம், அதுக்கப்புறம் மறுபடியும் parvatasana. எல்லாம் அஞ்சையும் சேர்த்து வந்து பண்ணக்கூடியது வந்து ஒரு ரவுண்ட். அப்படியே வந்து அடுத்த ரவுண்ட் அதே மாதிரி தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே வரணும். ஒரு 5 முறை ஒரு 6 முறை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் வந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ உங்க சொல்றதுக்காக நான் வந்து ஒரு சுற்று மட்டும் பண்ணிட்டு அப்படியே வந்து நிறுத்திட்டோம். இப்போ மறுபடியும் பண்ணலாம். parvatasana, chaturanga asana, அஷ்டாங்க நமஸ்கார், புஜங்காசனா, parvatasana. மறுபடியும் அடுத்தது chaturanga asana, அஷ்டாங்க நமஸ்கார், புஜங்காசனா, parvatasana. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இதில் இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம வந்து வஜ்ராசனாலேருந்து கையை வந்து முன்னோக்கி நம்ம நீட்டி வச்சுட்றோம். வச்சுட்டு நம்ம வந்து பர்வதாசனாக்கு போவோம். அந்த வரதுல கை பொசிஷனையும் கால் பொசிஷனுமே வந்து நம்ம மாற்றக்கூடாது. நம்ம உடம்பு மட்டும் தான் அடுத்த அடுத்த ஆசனாக்கு வந்து நம்ம அப்படியே போயிட்டே வர மாதிரி இருக்கும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து சில இது வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் வந்து பண்ணும் போதே வந்து அதுலேயே வந்து வந்து அந்த 12 ஸ்டெப் பண்ணும் போதே வந்து இது வந்துடும். அது இல்லாமல் வந்து நம்ம இந்த மாதிரி தனியாகவுமே வந்து ஒரு 4 asana 5 asana மட்டும் அப்படியே நம்ம வந்து சேர்த்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட முழு உடம்புமே வந்து நல்லா தளர்வடைஞ்சிரும். நம்ம அடுத்த அடுத்த asana பண்ணும்போது வந்து நமக்கு ரொம்பவே வந்து சுலபமாக இருக்கும். இதில் வந்து பண்ணும்போது பர்வதாசனால பண்ணும்போது குதிக்கால் கீழே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளோட காஃப் மசிலும் சரி, ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸும் சரி, அதாவது தொடைக்கு பின் பகுதியில் இருக்க ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸு, காஃப் மசில்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். அதுக்கப்புறமேட்டு அஷ்டாங்க நமஸ்காரில் வந்து நம்மளோட 8 அங்கங்கள் மட்டும் கீழே படும், பின்பகுதி மட்டும் மேலே தூக்கியிருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் புஜங்காசனா பண்ணும்போது நம்மளோட மார்பு கூடு நல்லா விரிவடைஞ்சிரும், நம்ம முதுகு தண்டு வந்து நல்லாவே வந்து வளைஞ்சிரும். அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் பர்வதாசனாக்கு வரும்போது பார்த்திங்கன்னா உங்களோட முதுகு தண்டுக்கு எல்லாமே வந்து நல்லா தளர்வு அடைஞ்சிரும். இதனால நம்ம உடல் முழுக்குமே வந்து நல்ல ஆக்சிஜனும் சரி, நல்ல ரத்த ஓட்டமே வந்து நல்லாவே போகும். இந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஆசனாஸை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.